Hi friends, welcome to D M Rainbows Kitchen. First உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thank you. நம்ம சேனல் ஒன் கே சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியிருக்கோம். இதே போல் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போவுமே நம்ம சேனலுக்கு கொடுங்க. வாங்க இன்றைக்கான ரெசிபியை பார்க்கலாம். முட்டை நூடுல்ஸ் ரொம்பவே டேஸ்டியாக ரோட்டு கடையில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரம் இல்லைன்னா கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே நூடுல்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நூடுல்ஸ் நல்லா உதிரியாக வர்றதுக்காக அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடாகி இது போல் பபிள்ஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸை சேர்த்துக்கோங்க. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு நூடுல்ஸ் இப்படியே வேண்டான்னா குட்டி குட்டியாக உடச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த நூடுல்ஸை அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே முறையில் உங்ககிட்ட எந்த நூடுல்ஸ் இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். ராகி, சிறுதானிய நூடுல்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். நூடுல்ஸை தண்ணியிலிருந்து வடிச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நார்மலான தண்ணி ஒரு கப் சேர்த்துட்டு அந்த தண்ணியில் நூடுல்ஸை சேர்த்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணியிலிருந்து வடிச்சிட்டு நூடுல்ஸை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு ரெண்டு முட்டையை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு முட்டை சாப்பிட பிடிக்கும்னா மூணுலேருந்து நாலு முட்டை வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. இது கூடவே முட்டைக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முட்டை நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை ஒரு கப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் கடாயில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாதி அளவு வதங்கி கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன தக்காளி, அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாம் இந்த நூடுல்ஸில் சாஸ் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் ஒரு குட்டி தக்காளியை இது போல் அரைச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் நூடுல்ஸ் மசாலா சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நாம் வறுத்து எடுத்து வச்சுருக்க முட்டையை இது கூடவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சில்லி சிக்கன் இது கூடவே சேர்த்துக்கிறேன். இதுவும் ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் முட்டை நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நாம் இன்னைக்கு சாஸ் எதுவுமே சேர்க்காம இந்த முட்டை நூடுல்ஸை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே போல் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதே போல் நூடுல்ஸில் முட்டை, சில்லி சிக்கன் எல்லாம் சேர்த்துட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு பார்க்கலாம். Thank you.